Hello friends and viewers, Push channel உங்களை கார்டியலாக இந்த வீடியோ கிளிப் பார்க்குறதுக்கு welcome பண்ணுறதுங்க. Kaliyamoorthy sir, S P, now retired S P, அவரோட அனுபவம் with ex chief minister Doctor Kalaignar Karunanidhi சாரோட அவரோட அனுபவம் ஷேர் பண்ணிக்கிறாரு. இந்த வீடியோ கிளிப் பார்க்குறதுக்கு உங்களை அழைக்கிறேன். Before playing this video clip ஒரு சின்ன ரிக்வெஸ்ட்டுங்க. நீங்கள் பார்க்குறவங்க சந்தோஷம், நல்ல வியூவர்ஷிப் எல்லாம் வருது, சப்ஸ்கிரிப்ஷன்ஸ் வரமாட்டேன்றது சுவாமி. ஸோ நல்ல உள்ளத்தை இருக்கிற all decent and good people, please like, subscribe Push channel. Let us play the video.
வந்து உனக்கு சிஎம் முதல்ல தெரியும் நீ சொல்லவே இல்லையே, யாரு திரு கலைஞர் கருணாநிதி அவர்களை தெரியும்னு நீ சொல்லவே இல்லையேன்னாரு. எனக்கு தெரியாது சார் அப்படின்னு நான். இல்லை இல்லை அவருக்கு ஒன்று தெரிஞ்சிருக்கு அப்படின்னாரு. என்ன நிகழ்வுன்னு சொன்னாங்க. ஏ நான் விசாரித்து கேட்டதுக்கப்புறம் ஏடிஎம்கே கவர்மெண்ட் இருக்கும்போது ஒரு தடவை வந்து கலைஞர் அறிவாலயத்திற்கு முன்னால் கலைஞரனுடைய கட் அவுட் வந்து வச்சுருக்காங்க. அது அதில் பல வருடங்களாக இருக்குது. அதை இந்த ஏடிஎம்கே தரப்பில் உள்ள சில பேர் அந்த பக்கம் சிஎம் போகிறாங்கங்கிறதுனால அப்போதைய முதல்வர் வந்து செல்வி ஜெயலலிதா அவர்கள் அவங்க போகிறாங்கன்னு அவங்களுடைய கட் அவுட்டை வந்து கலைஞர் கட் அவுட்டை கலட்டிட்டு செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய கட் அவுட்டை வந்து வைக்கணுங்கிறதுக்காக இவங்க முயற்சி பண்ணும்போது அவங்க கூட்டமாக வந்து பிரச்சனையாகுது. இது காலையில் ஐந்து மணிக்கு கலைஞர் அவர்கள் வந்து அறிவாலயத்துக்குள்ள நடைப்பயிற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு அதிகாரிகளை தொடர்பு கொள்ளணும்னு சொல்லிட்டு என்னை கூப்பிடுறாரு. நான் லோக்கல், அவர் செக்யூரிட்டி ஆஃபீஸர், எனக்கு தெரிந்த பையன் தான். அவர் லைன் வாங்கி என்கிட்ட கொடுக்குறாரு. திடீர்னு ஐயா பேசுறாருன்னு கொடுத்துறாரு. ட்ரிபிள் ஃபைவ் டபுள் ஃபைவ்னு ஒரு நம்பர்லேருந்து எனக்கு கால் வந்துச்சுன்னா ஞாபகம் இருக்கு எனக்கு. எனக்கு ஒரே ஆச்சரியம். ஏன்னா ஒரு முதல்வர்கிட்ட இருக்கும்போது இன்னொரு முதல்வர்கிட்ட பேசுறதுங்கிறதெல்லாம் வந்து சிரமமான விஷயம் அப்படிங்கிறது எனக்கு தெரியும்.
நீங்க ரொம்ப நயமா சொல்றீங்க, ரொம்ப ரொம்ப அபாயகரமான விஷயம் கூட.
அப்போ நீ தான் டிசியா அப்படிதான் கேட்டார். ஆமாங்க ஐயா, இந்த என்னுடைய கட் அவுட்டு பல ஆண்டுகளாக இருக்குது, இதை எடுத்துட்டு அந்த அம்மாவுடைய கட் அவுட் அங்கே வைக்கிறாங்க. அது தப்பு, வேற இடத்துல வச்சா எனக்கு பிரச்சனை இல்லை, இதை கலட்டிட்டு வைக்கிறாங்க. நானே ரோடு மறியல் பண்ணுவேன், என் கட்சிக்காரங்கெல்லாம் அங்கே போய் நிற்கிறாங்க, பிரச்சனை வந்துடும் போல இருக்கு அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சார். ஐயா உங்கள் கட் அவுட் இருந்த இடத்துல அதை கழட்டிட்டு இன்னொரு கட் அவுட் அவங்க அம்மாவை வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்க கண்டிப்பாக நான் அதை மாற்றி வச்சிருவேன், பார்க்கலாம் அப்படின்ட்டு வச்சுட்டாரு.
உடனே நான் என்ன பண்ணேன், காலங்காத்தாலே கிரவுண்டுக்கு போக வேண்டியவன் யூனிஃபார்ம் போட்டுட்டு அவசரமாக போகிறேன். ரெண்டு பக்கமும் நிற்கிறாங்க. நான் சொல்கிறேன், இது தப்புங்க, இது வந்து நான் நியாயத்தை தவிர எதையும் பேச மாட்டேன். இந்த இடத்துல கட் அவுட்டை வந்து கலட்டிட்டு வைக்கிறது தப்பு, அதை திரும்ப வைங்க, வேற சாரம் போட்டு அதை நீங்கள் கட் அவுட்டை வைக்கிறீங்க, நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னேன். உடனே எல்லாம் அந்த பக்கம் உள்ளவங்களாம் சத்தம் போட்டாங்க. அப்படி தான் செய்யணும்னு வச்சுட்டாங்க. ஆனால் ஒரே ஒரு குறிப்பிட்ட நபர் மட்டும் என்கிட்ட, நான் போய் அம்மாட்ட ரிப்போர்ட் பண்ணி உங்களை என்ன பண்ணுறேன் பாருங்க அப்படின்லாம் சத்தம் போட்டார். நான் சிரிச்சுட்டே பேசாமல் போயிட்டேன். கொஞ்ச நேரத்தில் கான்வாய் லெஃப்ட் அப்படின்னு சொல்லி அங்கேருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வந்துச்சு. ரோட்டில் எந்த பிரச்சனையும் இல்லை. நான் போய் காரில் ஏறி உட்காந்தேன். திரும்ப கலைஞர் அவர்கள் அதே ஃபோன்லேருந்து என்னை கூப்பிட்றாங்க. கூப்பிட்டோன்னே, உண்மையிலேயே உன்னை பாராட்டுறேன் நான் அப்படின்னாரு. ஐயா, நீங்கள் என்னை பாராட்டாமல் இருந்தீங்கனால அதுவே எனக்கு மகிழ்ச்சி அப்படின்னு புரிஞ்சுட்டாரு. அவருமே சிரிச்சுட்டாரு. சிரிச்சுட்டு நல்லா இரு அப்படின்ட்டு வச்சுட்டாரு. நான் வேகமாக போய் அந்த கான்வாய் வந்து நின்னோன்னே மூணாவது மாடியில் ஃபங்க்ஷன், ஒரு ஐ ஹாஸ்பிட்டல் ஓப்பனிங்னு நினைக்கிறேன். லிஃப்ட்டுக்குள்ளே சிஎம் போக போனாங்க. கட்சிக்காரங்க சொல்கிறதுக்குள்ளே நம்மளே சொல்லிவிடுவோம்னு சொல்லிட்டு நான் போய் பக்கத்தில் நின்று சல்யூட் அடித்தேன். எனி திங் இம்பார்ட்டன்ட் நாங்க. Yes madam, I want to talk, one minute, just come in அப்படின்னாங்க. நான் உடனே செக்ரட்டரியெல்லாம் இருந்தாங்க. நான் உள்ள அந்த லிஃப்ட்டுக்குள்ளேயே போயிட்டேன். இதை மாதிரிம்மா கலைஞர் அறிவாலயத்துக்கு முன்னால் இருந்த கட் அவுட்டை எடுத்துட்டு இன்னொரு கட் அவுட்டை அம்மாவை அங்கே வைக்க போனாங்க. அது சட்டப்படி தப்பு, பிரச்சனை வரும்னு சொல்லி சொன்னாங்கம்மா. கலைஞர் என்கிட்ட பேசினார் அப்படின்னாங்க. ஆனால் அவர் பேசி இதை சொன்னாருமா, அது சொன்னது நியாயமாக இருந்துச்சு. சட்ட ஒழுங்கு பிரச்சனையை அவாய்ட் பண்ணுறதுக்காக வேற இடத்துல சாரம் போட்டு அம்மா கட் அவுட்டை வைக்க சொல்லிட்டோம்மா அப்படின்னு சொன்னோடனே அப்படியே யோசித்தாங்க ஒரு நிமிஷம். சாரம்னா என்னன்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், பக்கத்தில் இருந்தவங்களாம் சொன்னாங்க அந்த சவுக்கு வச்சு கட்டுறதுன்னு. ஏன் இந்த இவனு இப்படி சொன்னாங்க, இவங்களுக்கு இதுக்கு கூடவா வா வக்கு இல்லை வாய்ப்பு இல்லை அப்படின்னு திட்டிட்டு கதவு திறந்தோடனே என்ன ரிப்போர்ட் பண்ணுறதுக்கு அவங்களாம் நின்றுட்டு இருந்தாங்க. அவங்கள சத்தம் போட்டாங்க. சத்தம் போட்டு அதில் ஒருத்தரை மாற்றிட்டாங்கன்னு வச்சுங்களேன் ஒரு பொறுப்பில் இருந்து. இது நடந்த நிகழ்வு. சிஎம்கிட்ட வந்து என்ன டிஎம்கே ஆட்சியில் வந்து என்னை வந்து திருச்சியில் எஸ்பியா போடணும்னு போய் சொல்ல போகும்போது அவர் இந்த ஞாபகத்தை வச்சிருந்து எவ்வளோ ஒரு அறிவார்ந்த ஞாபக சக்தி பாருங்க. அந்த மீசக்காரன் தானே எனக்கு அவன் நல்லவன், அவனையே ஏன் மாத்துறீங்க அப்படி. இல்லைம்மா, அதனால தான் நம்ம வந்து அங்கே போடணும்னு நினைக்கிறோம்னா, மாற்றான் தோட்டத்து மல்லிகை மணக்கும், ஏன் அவன் காவல்துறை அதிகாரி, ஏன் அப்படிலாம் பண்ணுறீங்க, போடணும். மாவட்டத்திற்கே கண்காணிப்பாளராக்கி திருச்சி மாவட்டம் தமிழ்நாட்டில் பெரிய மாவட்டம், அதில் எஸ்பியை போட்டார். உள்ள.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கேட்டிங்கல்ல, மகிழ்ச்சியாக இருக்குல்ல? அதே மகிழ்ச்சியோட please like, subscribe, push channel. All good souls and good human beings, push சேனலை லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க, பண்ணுங்க please. Thank you. God bless you all. Good night.